Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணுன்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டிஸ் ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி பார்க்கலாம். அதோட ஒரு பார்ட்டாக இந்த வீடியோவில் நம்ம வில்லை பற்றி பார்க்க போகிறோம். வில், அதாவது உயில் அப்படின்றது ஒருத்தர் தன்னோட இறப்புக்கு அப்புறம் அவரோட ப்ராப்பர்ட்டிஸ் இல்லைன்னா சொத்துக்கள் எப்படி பிரிக்கப்படணும், இல்லைன்னா பிரித்த சொத்து யார் யாருக்கு போகணும் அப்படின்னு சொல்கிற சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சாசனம், அதாவது லீகலி என்ஃபோர்ஸபிள் டாக்குமெண்ட் இல்லைன்னா டிக்ளரேஷன். இந்த உயிலில் சொல்கிற ப்ராப்பர்ட்டி அசையும் சொத்தாக இருக்கலாம், லைக் கார், பைக், இல்லைன்னா கேஷ், கோல்டு, ஸ்டாக்ஸ், பாண்ட் இப்படி ஏதாச்சும் இருக்கலாம். இல்லைன்னா அசையா சொத்துக்கள் லைக் லேண்ட் அண்ட் பில்டிங்காக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேற மாதிரியான ப்ராப்பர்ட்டி சச் அஸ் இன்சூரன்ஸ், இல்லைன்னா காப்பிரைட், ட்ரேட்மார்க், பேட்டன், இது மாதிரி இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன். அந்த கம்பெனிக்கு patent rights and trademark rights இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ நான் இப்போ என்னோட பையனுக்கு இல்லாட்டி பொண்ணுக்கு என் கம்பெனி மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனிக்கு ரிலேட்டடான ட்ரேட்மார்க் அண்ட் பேட்டன்ட்டையும் நான் வந்து உயிலில் எழுதி தரலாம். இது போக உயிலில் இன்னும் நிறைய பயன்கள் இருக்குது. ஒருத்தர் தன்னோட உயிலில் அவரோட வாரிசுகளுக்கு யாரை வந்து கார்டியனாக போடணும் அப்படின்றதையும் சொல்லலாம். இல்லைன்னா அவரோட இறப்புக்கு அப்புறம் அவரோட உடல் வந்து எப்படி வந்து புதைக்கப்படணுமா இல்லைன்னா எரிக்கப்படணுமா அப்படின்றது சொல்லலாம். சப்போஸ் எரிச்சாங்கன்னா அவரோட அஸ்தியை வந்து எங்க கரைக்கணும், ஃபார் எக்ஸாம்பிள் காசில கரைக்கணுமா இல்லாட்டி ராமேஸ்வரத்துல கரைக்கணுமா இப்படின்ற சில பாயிண்ட்டையும் நம்ம வந்து உயிலில் மென்ஷன் பண்ணலாம். மூவிங் ஆன், உயிலில் முக்கியமான பார்ட்டிஸ் யார் யாரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். உயில் எழுதுறவர் யாருன்னா டெஸ்டேட்டர். அதுக்கடுத்து இந்த உயிலில் சொல்ற ப்ராப்பர்ட்டிஸ்லாம் யாருக்கு போய் சேரணும் அப்படின்ற மென்ஷன் பண்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து பெனிஃபிஷரிஸ். இந்த பெனிஃபிஷரிஸ் வந்து லிகெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து மைனராகவும் இருக்கலாம், மேஜராகவும் இருக்கலாம். மூணாவது பார்ட்டி வந்து எக்ஸிக்யூட்டர். இந்த எக்ஸிக்யூட்டர் வந்து யாராச்சும் லீகல் அட்டார்னியா இருக்கலாம், அக்கௌண்டண்டா இருக்கலாம், இல்லைன்னா இந்த டெஸ்டேட்டருக்கு ரொம்ப நம்பகத்தன்மை உள்ள ஆளா கூட இருக்கலாம். இந்த எக்ஸிக்யூட்டரோட பிரைமரி டியூட்டி என்னன்னா டெஸ்டேட்டர் சொல்லியிருக்கிற விஷஸ் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்றது தான். அதாவது அவர் சொல்லியிருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் யார் யாருக்கு எப்படி எப்படி எந்தெந்த பங்குல போய் சேரணுமோ அதை அப்படி எப்படி பிரிச்சு தர்றது தான் இவரோட வேலை. இந்த வில்லுன்ற டேர்மை எங்க டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா section 2 clause H of Indian Succession Act 1925ல வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் will related and அதோட கவர்னிங் லாஸ் எல்லாத்தையுமே part 6 of Indian Succession Act 1925ல வந்து சொல்லியிருக்காங்க. டைப்ஸ் ஆஃப் வில்லுன்னு வரையில வில் வந்து ரெண்டு டைப்பா பிரிக்கலாம். ஒன்னு ப்ரிவிலேஜ் will, இல்லைன்னா அன்பிரிவிலேஜ் will. Privilege வில்லுன்றது போர் இல்லைன்னா எல்லை பாதுகாப்புல இன்வால்வ் ஆயிருக்கிற சோல்ஜர்ஸ், அதாவது நேவி, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ் இவங்களால எழுதப்படுற ஒரு வில். இந்த சோல்ஜர்ஸ் தவிர மிலிட்ரியில இருக்கிற டாக்டர்ஸ், நர்சஸ் அண்ட் அதில் இருக்கிற குக்ஸு கூட இந்த ப்ரிவிலேஜ் will வந்து எழுதலாம். இந்த டைப் ஆஃப் will வந்து கம்ப்ளீட்டடாக இல்லைன்னா கூட அதோட பார்ட் ஆஃப் will வந்து என்ஃபோர்ஸபிளாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சோல்ஜர் இருக்காரு, அவர் வந்து போரில் இன்வால்வ் ஆகி ரொம்ப அடிபட்டிருக்காரு அண்ட் அவர் சாகிற நிலமையில இருக்காருன்னு வச்சுப்போம். அவர் வில்ல வந்து அவர் கொலீக்ஸோ யாருக்கிட்டயோ வந்து சொல்ல வராரு. ஸோ அவருக்கு ஒரு பையன் பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பையனுக்கு எந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் போகணும்னு சொல்லிட்டாரு. பட் பொண்ணுக்கு எந்த ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு போகணும்னு சொல்றதுக்கு முன்னாடியே அவர் இறந்துடுறாருன்னு வச்சுப்போம். பையனுக்கு எந்தெந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் சொன்னாரோ அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து என்ஃபோர்ஸபிளாக இருக்கும். இந்த டைப் ஆஃப் will வந்து ஸ்பெசிஃபிக்காக விட்னஸ் முன்னாடி தான் என்ஃபோர்ஸ் பண்ணணும், இல்லைன்னா அவங்க முன்னாடி தான் எழுதணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஜஸ்ட் அவங்க கொலீக்ஸ் கிட்ட கூட இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அவங்க வந்து சொல்லலாம். அன்பிரிவிலேஜ் வில்ஸ் அப்படின்னா இந்த ப்ரிவிலேஜ் வில்ஸ்ல கொடுக்குற ப்ரிவிலேஜஸ் எதுவுமே இல்லாம இருக்கிற வில்ஸ் தான் அன்பிரிவிலேஜ் வில்ஸ். இந்த மாதிரியான வில்ஸ் எல்லாம் டிஃபென்ஸ்ல இல்லாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி வில்ஸ் எல்லாம் அப்ளிகபிள் ஆகும். For example, engineer, architect, politician, advocates இவங்கெல்லாம் எழுதுறது வந்து அன்பிரிவிலேஜ் வில்ஸ். இந்த அன்பிரிவிலேஜ் வில்ஸ் எல்லாம் எழுதையில கண்டிப்பா வந்து மினிமம் 2 விட்னஸ் ஆச்சு இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து உயில் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உயில் எழுதையில அது எளிமையான வாக்கிய அமைப்புல இருக்கணும், அதாவது சிம்பிள் சென்டென்ஸ்ல இருக்கணும். ஸோ that ஒரு டெஸ்டேட்டரோட இறப்புக்கு அப்புறம் அதை என்ஃபோர்ஸ் பண்ணையில அதை இன்டர்பிரேட் பண்றது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபியூச்சர்ல எந்த இஷ்யூவும் அரைஸ் ஆகாம இருக்கும். ஒரு உயில் எழுதையில அது லோக்கல் லாங்குவேஜ்லயும் இருக்கலாம், இல்லைன்னா இங்கிலீஷ்லயும் இருக்கலாம். பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிம்பிள் லாங்குவேஜ்ல இருக்கணும். உயிலில் என்ன சொல்ல வரோமோ அதை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லணும் அண்ட் சுற்றி வளைச்சு எதுவும் சொல்லக்கூடாது. ஸோ that அதை ஃப்யூச்சரில் இன்டர்பிரேட் பண்ணையில் எந்த ஒரு லீகல் டிஸ்பியூட்டுக்கும் இடம் தராமல் இருக்கும். அதர் தேன் this, உயில் பற்றின ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ், அதோட cancellation and revocation and probate of வில்லுன்னு இன்னும் சில ப்ராசஸ்லாம் இருக்குது. அதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.